வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஆர்எம் நந்தினி.
பள்ளத்தில் கார் கவிழ்ந்து விபத்து. நீலகிரி மாவட்டம் கூடலூரில் இருந்து நாடுகாணி வழியாக கேரள மாநிலம் நிலம்பூர் செல்லும் சாலையில் கீழ்நாடு காணிக்கு அருகே சாலையில் சென்று கொண்டிருந்த கார் ஒன்று டயர் வெடித்து சுமார் 100 அடி பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் அதிர்ஷ்டவசமாக காரில் பயணித்தவர்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை.
ടയറ് പൊട്ടി വണ്ടി താഴെ വീണു.
கன்னியாகுமரி மாவட்டம் அருமனை அருகே குடிபோதையில் யானையின் மேல் படுத்து உறங்கிய பாகன். யானையை பறிமுதல் செய்து வனத்துறையினர் விசாரணை.
என் அച്ഛനും பைக்கில் வராங்களா? உறங்கணும், ரெண்டு ஆളുകൾ കൂടി നിൽക്കണം. ഒരു ആൾ ഉണ്ടായിരുന്നു കേട്ടോ, അവനെ കണ്ടില്ല, വേറെ ആളുണ്ടായിരുന്നു.
இல்ல, அது ஆனை பாப்பம் கிடக்கணும்.
அவர் என்ன வந்து இது பண்ண பாக்குறாரு? அவருக்கு யானை தான்.
அவருக்கு மேலே பார்த்து.
அப்படியா?
மகள்கள் கையால் அடி வாங்கிய தந்தை தற்கொலை. ம.பி. யைச் சேர்ந்த ஹரேந்திர மௌரியா 43 கடந்த 2ஆம் தேதி தற்கொலை செய்து கொண்டார். இதற்கான காரணம் தெரியாமல் இருந்த நிலையில் ஹரேந்திர மௌரியாவை அவரது இரு மகள்களும் தாக்கும் வீடியோ வெளியாகியுள்ளது. கடந்த 1ஆம் தேதி இரண்டு மகள்களும் திருமணம் முடிந்த நிலையில் ஹரேந்திராவை பிரியப் போவதாக அவரது மனைவி கூறியதால் இருவருக்கும் இடையே பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. இதில் மகள்கள் தலையிட்டு தந்தையை அடித்துள்ளனர். மீண்டும் ஒன்றிணையும் அடிம் சசிகலா விளக்கம். அதிமுக எம்எல்ஏ வைத்தியலிங்கத்தை சசிகலா, டிடிவி தினகரன் தனித்தனியாக சந்தித்து பேசியது அரசியல் களத்தில் ஹாட் டாபிக்காக மாறியுள்ளது. அதிமுகவை மீண்டும் ஒன்றிணைப்பதில் முனைப்பு காட்டி வரும் சசிகலா, அதிமுகவை உடைக்க நினைப்பது கடல் நீரை பக்கெட்டால் எடுத்து வெளியேற்ற நினைப்பது போன்றது எனக்கு கூறினார். ஆப்ஸ் அணியில் உள்ள வைத்தியலிங்கம் சந்திப்பை தொடர்ந்து ஏப்ஸ் அணியையும் சந்திக்க திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
அது வந்து மக்களுக்காக ஆரம்பிச்சது, திமுக மாதிரி கிடையாது. நாங்க எங்களுடைய நிறுவன தலைவரே.
இத்துடன் செய்திகள் முடிவடைந்தன. இனி செய்திகள் நாளை தொடரும். உங்களிடமிருந்து விடைபெறும் Manitha Urimaigal Meetpu செய்தியாளர் ஆர்எம் நந்தினி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மனித உரிமைகள் மீட்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும், பெல் ஐகான் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணவும். நன்றி, வணக்கம்.